நண்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் இது ஒரு அற்புதமான நல்ல மாதம். குடும்பத்தில் தடைபட்டிருந்த சுபகாரியங்கள் முதலாக வம்ச விருத்தி வரைக்கும் ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு மாதம். இதுவரைக்கும் உங்களுக்கு கிடைக்காத அந்தஸ்து, இதுவரைக்கும் உங்களுக்கு கிடைக்காத புகழ் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல அங்கீகாரங்களை சின்ன அமைப்புகள் குடும்பத்திற்குள்ளாக இருந்தாலும் சரி, பெரிய அமைப்புகள் தொழில் வட்டாரம் வெளியில் சமூகத்தில் இருந்தாலும் சரி, அவரவர் நிலைக்கு ஏற்றார் போல உங்களுக்கு தேவையான அங்கீகாரங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். அதே போல் வெளியூர் பறக்கிறதுக்கான மிக ஏற்றமான மாதமாகவும் இந்த மாதம் அமைகின்றது. தெய்வ அமைப்புகளுக்கு இடையில, ஆன்மீக நாட்டங்களுக்கு இடையில ஒரு நல்ல புரிதலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த மாதமாகவும் இந்த மாதம் அமைகின்றது. ஆக மொத்தத்தில் இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் ஓம் நம சிவாய, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த மாதம் ஐப்பசி மாதம் மீன ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கின்றது என்பதை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கோம். இது ஒரு பொது பலன். எப்போவுமே பொது பலனுடைய பலம் 5-10% தான். இதை நம்பி நம்ம எல்லாவற்றிலும் அகலக்கால் வைக்கக்கூடாது. முக்கிய விஷயங்கள் எதை செய்வதாக இருந்தாலும் உங்கள் சுய ஜாதக அமைப்பை பார்த்துக்கிட்டு இப்போ நேரம் நல்லா இருக்காங்கிறத செக் பண்ணிக்கிட்டு தான் இறங்கணும். சரிங்களா? இதை மைண்டில் வச்சுக்கிடுங்க. அன்பு நண்பர்களே, மீன ராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் திருமண முயற்சிகள் முயற்சித்து கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனியே போய்கிட்டு இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி கல்யாண அமைப்புகளை உறுதி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த காலகட்டம் திருமணம் சார்ந்த அமைப்புகளுக்கு சிறப்பானதாக அமைகிறது. ஜாதக ரீதியாகவும் 7ஆம் இடமோ 2ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசைபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக உங்களுக்கு அந்த திருமண அமைப்புகள் கைகூடி வரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இன்னொரு முக்கிய அமைப்பாகிய புத்திரபாகியம். இந்த காலகட்டம் புத்திரபாகியம் சார்ந்து ஒரு நல்ல ஒரு தகவலை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் பெரும்பான்மையான மீனராசினியர்களுக்கு உண்டு. அதிலும் குறிப்பாக யாருடைய ஜாதகப்படி 5ஆம் இடமோ அல்லது 10ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி அமைப்புகளும் நடைபெறுகின்றதோ அவர்களுக்கு உறுதியாக இந்த காலகட்டம் நல்ல ஒரு ஏற்றத்தையும் மேன்மையையும் பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுலையும் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஓவராலாகவே நன்மைகளை தரக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக குழந்தை பாக்கியம் சார்ந்த அமைப்புகளையும் சரி திருமண அமைப்புகளையும் உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். அதே போல் இந்த பூர்வீக சொத்து எதுவும் வரவேண்டி இருக்குது, பெண்டிங்கில் இருக்குது, வரலை, இல்லை அது சம்மந்தமாக வழக்குகள் நடக்குது, வழக்குகளில் வெற்றிகள் கிடைக்குமா, பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து சேருமா அப்படிங்கிறது பல பேரினுடைய ஏக்கமாக அமையலாம். அப்படி இருக்கிற அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் பூர்வீகம் சார்ந்த அமைப்புகளில் நல்ல மேன்மைகளும் ஏற்றங்களும் பெறுகின்ற காலகட்டம். சொத்துக்கள் வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஜாதக ரீதியாக 5ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ 9ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ தசை புக்தி அமைப்புகள் நடைபெறுமாயின் இந்த காலகட்டம் நல்ல ஏற்றத்தையும் மேன்மையையும் பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டம். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் இந்த காதல் அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கு, நான் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க, அது சக்ஸஸ் ஆகுமான்னு தெரியலிங்க அப்படிங்கிற மாதிரியான காதல் முயற்சிகளில் இருக்கிறவங்களுக்கு அந்த காதல் கனிகின்ற ஒரு நல்ல ஏற்றம் மிகுகின்ற ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் 5ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ 11ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக ஏற்றங்களை அது பெற்று தந்தே தீரும், அதில் மாற்றம் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு என்று கேட்டால் அன்பு நண்பர்களே, ஆன்மீக அமைப்புகளில் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா குருநாதர்களை தேடிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் ஏதாவது கான்செப்ட்ஸ் புரியாமல் இதை போகணுமா, அதை பண்ணலாமா, இதை பண்ணலாமா அப்படின்னு ஒரு கொள்கை ரீதியாக ஆன்மீகத்தில், சரிங்களா, தேடுதல்களில் இருப்பாங்க. ஆன்மீக தேடல்களில் அவங்களுக்கெல்லாம் ஏதேனும் ஒரு குருமார் கிடைப்பதோ அல்லது ஆன்மீக தேடல்களில் சில புரிதல்கள் கிடைக்கிறதோ இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அந்த மாதிரியான ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டமாக இது அமைகிறது. சரிங்களா? அதனை அடுத்த அவங்க ஜாதக ரீதியாக 9ஆம் இடமோ அல்லது 1ஆம் இடமோ அல்லது 5ஆம் இடமோ சம்பந்தப்பட்டு தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் ஆன்மீக அமைப்புகள் உண்மையிலேயே உங்களுக்கு கை கொடுக்கும். சரிங்களா? அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உத்தியோகத்தில் ஜாப் சேஞ்சஸ், இடமாற்றங்கள் தாராளமாக பண்ணலாம். அதற்கு இந்த காலகட்டம் மேன்மை மிகுந்தது மாதிரியான ஒரு நற்காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் டிரான்ஸ்ஃபருக்கு ட்ரை பண்ணுறவங்க உங்கள் ஜாதக அமைப்பின்படி 9ஆம் இடமோ அல்லது 3ஆம் இடமோ சம்மந்தப்படுகின்ற தசை புக்தி அமைப்புகள் நடைபெறுகிறதா அப்படின்னு பாருங்கள். நடக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அந்த வெளியிட அமைப்புகளும் உங்களுக்கு நல்ல முறையில் கைகூடி வரும் அந்த டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கொஞ்சம் விரய செலவுகளை, அதுவும் குறிப்பாக இந்த 2வது வாரமும் 3வது வாரமும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிக விரயங்களை ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு அது மருத்துவ விரயங்களாக இருக்கலாம், இல்லை தேவையில்லாத ஒரு சிலர் பார்த்திங்கன்னா சிக்கனம் இல்லாமல் ஆடம்பர செலவாக செய்வாங்க, ஊதாரி செலவுகளாக செய்வாங்க, அந்த செலவுகளாக ஏற்படலாம். ஒருவேளை ஜாதகப்படி 8ஆம் இடமோ 12ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்திகளும் செல்லுகின்றது என்றால் அந்த பீரியடில் உறுதியாக அது வீண் விரயங்களை அதிகப்படுத்துவதற்கான ஒரு காலகட்டமாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வீண் செலவுகளை தவிர்த்தல் மிக மிக அவசியம். இல்லைன்னா அது பொருளாதார ரீதியாக கொஞ்சம் விரய செலவுகளையும் அதிக கடன் தொந்தரவுகளையும் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். குறிப்பாக 8, 12 சம்மந்தப்பட்டு தசை நடக்குதுன்னா. சரிங்களா? அதேபோல் ஒரு சிலருக்கு சின்ன சின்னதான ஆரோக்கிய தொந்தரவுகளும் இந்த 2வது மற்றும் 3வது வாரத்தில் அமையிறதுக்கான வாய்ப்பு மிக அதிகம். அப்போ உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கூடுதலான கவனம் செலுத்தி கொள்ள வேண்டியது மிக அவசியம் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. குறிப்பாக 6ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா கொஞ்சம் நோய் தொந்தரவின் வீரியம் அதிகரிக்கும், பார்த்திருந்துக்கிட வேண்டியது அவசியமானது. இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உயர்கல்வி பயிலுகின்ற அன்பர்களுக்கு உயர்கல்வி சார்ந்த அமைப்புகளில் ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்றுத்தரக்கூடியது மாதிரியான ஒரு நற்காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிடுங்க. அந்த விதத்தில் 9ஆம் இடம் சம்மந்தப்பட்டோ 11ஆம் இடம் சம்மந்தப்பட்டோ தசாபுக்திகள் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக இந்த காலகட்டம் உயர்கல்வியில் நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு பக்கம். அதனை அடுத்த அமைப்பாக தகப்பனார் வழியிலிருந்து உங்களுக்கு ஏதாவது வர வேண்டியிருக்கு, இல்லை தகப்பனாரோடு உங்களுக்கு உறவு சரியில்லாமல் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த காலகட்டம் தகப்பனார் சார்ந்த அமைப்புகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு தீர்வை கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல யோக காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் போதும். சரிங்களா? மற்றபடி இந்த காலகட்டம் மீனராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் அப்படி ஒன்றும் பெரிய தொந்தரவுகளுக்கான காலகட்டம் கிடையாது. இந்த விரைய செலவுகள்லையும் ஆரோக்கியத்திலையும் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கிட்டிங்கன்னா போதுமானது. மற்றபடி வேறு எதுலேயும் நீங்கள் பெரிதாக கவலைப்பட வேண்டாம். இன்னும் சொல்லப்போனால் மீனராசிக்காரங்க அவங்களுடைய பிள்ளைங்க இருக்கீங்க பார்த்தீங்களா, மீனராசிக்காரர்களினுடைய குழந்தைகளுக்கும் இந்த காலகட்டம் ஏற்றம். ஒரு பெற்றோராக மீனராசி நேயர்கள் அவர்களை கண்டு மன மகிழ்வும் களிப்பும் அடைவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஆக அனைத்து அமைப்புகளும் நன்றாகவே இருக்கின்றது, நன்றாகவே இருக்கவும் செய்வீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.